வணக்கம். கருட புராணம் பகுதியில் 46வது பகுதியை தான் பார்க்க போகிறோம். ஓநாயா பிறக்கிறவங்க யார் மற்றும் பிழையில்லா தீர்ப்பு எங்கே இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். மானுடராக பிறப்பெடுத்த ஒருவர் முன்ஜென்ம பாவ புண்ணியங்களின் விளைவாக தான் இதனை நாம் அனுபவிக்கிறோம் என்பதை எல்லாராலுமே அறிய முடியும். நாம் செய்கிற ஒவ்வொரு வினைக்கும் எதிர் வினைகளும் நல்ல வினைகளும் இருக்குது. அதனை உணர்ந்து நாம் செய்கிற செயல்களின் தன்மைகளை அறிந்து செயல்பட வேணும். இன்றைய லாபத்துக்காக எதிர்கால பலனை அறியாமல் செய்வது என்பது நன்மை இல்லை. ஆகவே தான் இன்று நாம் ஒரு காரியத்தை செய்கிறோம் அப்படின்னா நாளைக்கு அந்த காரியத்தோட விளைவு என்னவா இருக்கும் என்பதை சிந்தித்து செயல்படுதல் மிகவும் அவசியம். மானுடராக பிறப்பெடுக்கிற ஒருவர் பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலகட்டங்களில் தான் தான் செய்த செயல்களின் தன்மையின் விளைவினை அறியாமல் செய்து நாம் செய்த செயலினால்தான் இந்த தீய வினைகள் ஏற்பட்டுள்ளன என்பதை அறிந்ததும் மனதளவில் செய்த செயல்களுக்கான தண்டனைகளை அனுபவித்ததும் சுயநல எண்ணம் இல்லாமல் ஆன்மீக சிந்தனைகளிலும் இறை வழிபாட்டிலும் நம்பிக்கை கொண்டு அறிவிலும் வேதத்திலும் நன்கு சிறந்து இருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களிடம் சென்று அவர்களிடம் நாம் செய்த செயல்களின் தன்மையையும் அதனால் ஏற்பட்ட விளைவுகளையும் எடுத்துரைத்து செய்த செயலுக்கான பிராயச்சித்த கர்மாவினை செய்தல் மிகவும் அவசியம். எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் தாம் செய்த செயல்களின் விளைவுகளையும் அறிந்து மற்றவர்கள் துன்பப்படுவதை பொருட்படுத்தாமல் தான் மட்டும் சுயநலமாக வாழ்ந்து இறந்து போனவரின் ஆத்மா யமலோகத்தை அடையும் முன்பு பலவிதமான இன்னல்களுக்கு ஆட்பட்டு யமலோகத்தில் யமதர்ம சபையில் யமனின் முன்னிலையில் மண்ணுலகில் கிடைக்காத நீதி அறத்திற்கு புறம்பான செயல்களில் இருந்து தப்பித்த உடல் உள்ள ஆன்மா உடலற்ற நிலையில யமனின் முன்னிலையில் ஆன்மா நிலையில் நிற்கும் பொழுது செய்த வினைகளின் விளைவாக எல்லளவும் குறைவு இல்லாமல் தண்டனைகளை அனுபவிக்கும். அந்த தண்டனைகளின் விளைவாகத்தான் நரகத்தில் வாசம் செய்த எண்ணத்தோடு மீண்டும் மண்ணுலகத்தில் ஓநாயாகவோ நரியாகவோ பாவம் செய்த ஆன்மா பாவத்தின் விளைவுக்கு ஏற்ப பிறப்பெடுத்து வாழுது. அடுத்தபடியாக பிழையில்லா தீர்ப்பு எங்கே இருக்குது? மனிதர்கள் வாழக்கூடிய உலகத்தில் செய்த செயலுக்கான தண்டனைகள் கிடைக்காமல் தன்னுடன் இருக்கக்கூடிய பொருள் செல்வத்தையும் தன வலிமையையும் கொண்டு தப்பித்து கொள்ள முடியும். ஆனால் இறந்ததுக்கு அப்புறமா யமனின் லோகத்தை அடைந்த பொழுது எந்தவிதமான செல்வமும் அந்த இடத்தில் செய்த பாவத்திற்கு இணையாகாது. நாம் செய்கிற நல்ல வினைகள் மட்டுமே யமனின் சபையில் நிரந்தரமானதாக இருக்கும். யமனின் தீர்ப்பில் எல்லளவும் பிழைகளும் இருக்காது.
சிரார்த்தம் செய்யும் முறைகள். இறந்துவிட்ட பெற்றோர்களுக்கு புத்திரர்கள் ஆண்டுதோறும் சிரார்த்தம் செய்யணும். தந்தையானவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கும் சிரார்த்தம் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் தன்னுடைய தலைமுறையில் உள்ளவங்களை குறிப்பிடாம இறந்து போனவங்களை மட்டும் குறித்து திதி செய்யறது வேணும். இறந்தவங்களுக்கு சிரார்த்த பூஜை செய்கிற பொழுது ஏதேனும் தீட்டு ஏற்பட்டதுன்னா அந்த தீட்டு காலங்கள் நிறைவடைந்தவுடன் இறந்தவர்களுக்கு திதி கொடுக்கணும். தமக்கு தீட்டு இருக்கும் பட்சத்தில் இறந்து போனவங்களுக்கு திதி கொடுத்தா திதியின் பலனானது இறந்தவர்களை சென்றடையாது. ஒருவேளை பெற்றோர்களுக்கு அவர்களுடைய குழந்தை சிறுவயதாக இருக்கும் பட்சத்தில் சிரார்த்தம் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் குழந்தையின் கரங்களிலிருந்து தர்பை புல்லினை வாங்கி இறந்தவர்களுடைய உறவினர்கள் இறந்தவர்களுக்கு சிரார்த்தம் செய்யலாம். இதனால் குழந்தைக்கோ அல்லது சிரார்த்தம் செய்த பெரியோருக்கோ எந்தவிதமான தீவினையும் தோஷங்களும் ஏற்படாது. ஒருவருடைய உறவினர்கள் யாவரும் வேறு தேசங்களில் தங்கியிருக்கும் சூழ்நிலையில் அவங்க ஒரு சில நிகழ்வுகளின் காரணமாக அனைவரும் இறந்து விட்டார்கள் அப்படின்னு கேள்விப்பட்டால் முதலில் யாருடைய இறந்த செய்தியை கேள்விப்பட்டார்களோ அவர்களுக்கு முதலில் சிரார்த்தம் கொடுக்கணும். பின்பு அடுத்தடுத்தாக இறந்தவர்களுக்கான கர்ம நிகழ்வுகளையும் சிரார்த்தத்தையும் செய்தல் வேண்டும். ஒருவர் இறந்து போன நாள் தெரிந்தும் மாதமும் மற்றும் அவர் இறந்து போன திதியும் தெரியாமல் போனால் ஆடி, புரட்டாசி, மார்கழி மற்றும் மாசி ஆகிய மாதங்களில் தேய்பிறையில் வருகிற அஷ்டமி தினத்திலும் அமாவாசை தினத்திலும் சிரார்த்தம் செய்து கொள்ளலாம். ஒருவர் வேறு தேசத்திற்கு பயணம் மேற்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த இடத்துல அவர் இறந்துட்டார்னா அவர் இறந்து போன நாளும் மாதமும் தெரியாமல் இருக்கும் பட்சத்தில் அவர் வெளிநாடு செல்வதற்கு புறப்பட்ட நாளில் உள்ள திதியில சிரார்த்தம் செய்யலாம். தாய் தந்தையர்கள் இறந்து போன திதியும் கிழமையும் தேதியும் தெரியாமல் இருக்கும் பட்சத்தில் அஷ்டமி, ஏகாதசி மற்றும் அமாவாசை முதலான நாட்களில் ஏதாவது ஒரு நாட்களில் நீத்தார் கடனை கழிக்கலாம். பெற்றோர்களுக்கு சிரார்த்தம் செய்யாமல் இருப்பது மகா பாவம். நித்திய திருத்தத்திற்கு எந்த விதியும் கிடையாது. நித்திய சிரார்த்தம் செய்யறதுனால அசுபம் குறைந்து சுபம் மேம்படும். நன்றி.